ஸோ இண்டு இடுக்கு கொஸ்டின்ஸை பொறுத்த வரையும் நிறைய பேர் வந்து நல்ல ஃபீட்பேக் வந்து கொடுத்துருந்தீங்க. ஸோ நான் கண்டிப்பாக சொல்கிறேன், வரக்கூடிய எக்ஸாமில் இந்த சீரீஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஜென்ரல் தமிழை பொறுத்த வரையும் உங்களால் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் மார்க்ஸ் வந்து ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ அந்தளவுக்கு நம்ம எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஸ்டார்டிங்லேருந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம இண்டு இடுக்கு சீரீஸில் என்ன லெசன் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 6th standard தமிழில் செகண்ட் லெசன் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான லெசன். பாரதியார் சம்மந்தமாக, அதுக்கப்புறம் சிலப்பதிகாரம் சம்மந்தமாக, அதுக்கப்புறம் பறவைகள் சம்மந்தமாக வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கிழவனும் கடனும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்குது. ஸோ அதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள். ஓகேங்களா? ஸோ எங்கேருந்துலாம் இண்டு இடுக்குலேருந்து கேள்விகள் கேட்பாங்களோ, ஸோ அதெல்லாம் எடுத்து நம்ம தொகுத்து கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணுங்கள். அட்டன் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் பார்த்த விஷயத்தை ஒரு டெஸ்ட் மாதிரி எழுதி பார்க்கணும் அப்படின்றதுக்காக டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா PDF வந்து கொடுத்துருக்கோம், கொஸ்டின் PDF கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு அந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ அட்டன் பண்ணி முடிச்சுட்டு ஸோ உங்களுடைய மார்க்ஸ் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பதிவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இதற்குண்டான ஆன்சர் கீ வந்து நம்ம எப்போ அப்லோட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ பதிவு கரெக்டாக 3000 வியூஸ். ஓகேங்களா? இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வீடியோ பதிவு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3000 வியூஸ் வந்து ரீச் ஆனிச்சு அப்படின்னா, இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க வீடியோ பதிவோட ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ எதுக்காக இந்த ஸ்டெப் வந்து எடுத்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ இது மாதிரியான முக்கியமான தகவல் வந்து நிறைய பேருக்கு போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான். ஓகேங்களா? ஓகே, இன்றைக்கு நாள் டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம இண்டு இடுக்கு கொஸ்டினில் வந்து பார்த்தீங்கன்னா 6th standard தமிழில் செகண்ட் லெசன் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி வந்து பாருங்கள். இளங்கோவடிகள் சேர மன்னர் மரபை சேர்ந்தவர் என்று எந்த பதிகம் கூறுகிறது? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகார பதிகம். ஓகேங்களா? ஸோ இளங்கோவடிகள் வந்து பார்த்தீங்கன்னா சேர மன்னர் மரபை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு எந்த பதிகம் வந்து நமக்கு சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிலப்பதிகார பதிகம் வந்து சொல்லுது. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து சிலப்பதிகார பதிகம். ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் நூல் எது? ஸோ திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் நூல் எது? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். ஸோ இது வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். சிலப்பதிகாரம் அப்படின்றதுல கொடுத்துருப்பாங்க. சிலப்பதிகாரம் அப்படின்றது திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கக்கூடிய நூல். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். அடுத்த கேள்வி பாருங்க. சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை எது? சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கக்கூடிய பறவை வந்து எது? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கப்பல் பறவை. ஓகேங்களா? ஸோ இங்கே இருக்கு பாருங்க. சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை வந்து எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கப்பல் பறவை. ஓகேங்களா?
அடுத்த கேள்வி பாருங்க. பாரதியாருக்கு பாரதி என்னும் பட்டம் வழங்கி சிறப்பித்த மன்னர் வந்து யார்? பாரதியாருக்கு பாரதி என்னும் பட்டம் வழங்கி சிறப்பித்த மன்னர் வந்து யார்? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா எட்டயபுர மன்னர். ஓகேங்களா? ஸோ பாரதியாருக்கு பாரதி அப்படின்னு சொல்லிட்டு பட்டம் வழங்கி சிறப்பித்த மன்னர் வந்து யார் சொல்லி பார்த்தீங்கன்னா எட்டயபுர மன்னர். ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. தரையிறங்காமல் 400 கிலோமீட்டர் வரை பறக்கும் பறவை எது? ஸோ தரையிறங்காமல் 400 கிலோமீட்டர் வரையும் பறக்கக்கூடிய பறவை வந்து எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கப்பல் பறவை. ஓகேங்களா? ஸோ இங்கே இருக்கு பாருங்க. ஸோ தரையிறங்காமல் 400 கிலோமீட்டர் வரை பறக்கக்கூடிய பறவை வந்து எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கப்பல் பறவை. ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. கூளைக்கடா கடற்கொள்ளை பறவை என்று அழைக்கப்படும் பறவை வந்து எதுன்னு சொல்லுங்க. கூளைக்கடா கடற்கொள்ளை பறவை என்று அழைக்கப்படும் பறவை வந்து எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கப்பல் பறவை. ஓகேங்களா? ஸோ இங்கே இருக்கு பாருங்க. சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கக்கூடிய பறவை வந்து எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கப்பல் பறவை. ஸோ அது மட்டும் இல்லாமல் தரையிறங்காமல் 400 கிலோமீட்டர் வரையும் பறக்கக்கூடிய பறவை வந்து பார்த்தீங்கன்னா கப்பல் பறவை. அதே மாதிரி கூளைக்கடா கடற்கொள்ளை பறவை என்று அழைக்கக்கூடிய பறவை வந்து எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கப்பல் பறவை. ஓகேங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. நாராய் நாராய் செங்கால் நாராய் அப்படின்ற பாடல் வரியை எழுதியவர் வந்து யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சத்திமுத்த புலவர் அப்படின்றவர் தான். ஸோ இது வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் இந்த இடத்துல இருக்கு பாருங்க. அதாவது நாராய் நாராய் செங்கால் நாராய் அப்படின்ற பாடல் வரியை எழுதியவர் வந்து யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சத்திமுத்த புலவர் அப்படின்றவர் தான். சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. தென் திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயன் அப்படின்ற அடிகளை எழுதியவர் வந்து யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சத்திமுத்த புலவர் அப்படின்றவர் தான். ஸோ இது வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ இந்த இடத்துல இருக்கு பாருங்க. தென் திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயன் அப்படின்ற வரிகளை எழுதியவர் வந்து யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சத்திமுத்த புலவர் அப்படின்றவர் தான். சரிங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. எங்கிருந்து தமிழகத்திற்கு செங்கால் நாரைகள் வருவது தற்போதைய ஆய்விலும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஐரோப்பா. ஸோ இது வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஐரோப்பாவிலிருந்து தமிழகத்திற்கு செங்கால் நாரைகள் வருவது தற்போதைய ஆய்விலும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தாதவற்றை தேர்வு செய்க அப்படின்ற மாதிரியான கேள்விகள் வருது பார்த்தீங்களா? ஸோ அதில் இந்த கொஸ்டின்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. எந்த குருவியின் தொண்டை பகுதி கருப்பு நிறத்தில் இருக்கும், உடல் பகுதி அடர்பழுப்பாக இருக்கும்?
ஸோ எந்த குருவி அப்படின்னா இப்போ ஆண் குருவியா பெண் குருவியா அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ எந்த குருவியின் தொண்டை பகுதி கருப்பு நிறத்தில் இருக்கும், உடல் பகுதி அடர்பழுப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் குருவிக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது. ஓகேங்களா? ஆண் குருவியின் தொண்டை பகுதி கருப்பு நிறத்தில் இருக்கும், உடல் பகுதி அடர்பழுப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதே மாதிரி அடுத்த கேள்வி பாருங்க, 11வது கேள்வி. ஸோ எந்த குருவியின் உடல் முழுவதும் மங்கிய பழுப்பு நிறத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெண் குருவிக்கு. ஓகேங்களா? ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆண் குருவிக்கு இங்கே கொடுத்துருக்காங்க, பெண் குருவிக்கு அதுக்கு அடுத்தது கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? பெண் குருவியின் உடல் முழுவதும் மங்கிய பழுப்பு நிறத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தாதவற்றை தேர்வு செய்க அப்படின்ற கேள்விகளில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று பாடியவர் யார்? ஸோ இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று பாடியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாரதியார். ஸோ இது வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் இந்த இடத்துல இருக்குது. ஓகேங்களா? காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று பாடியவர் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாரதியார். சரிங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. இன்றைய பறவையியல் ஆய்வாளர்களுக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து டாக்டர் சலீம் அலி அப்படின்றவங்க தான். ஓகேங்களா? இது வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் இந்த இடத்துல இருக்குது. ஸோ இன்றைய பறவையியல் ஆய்வாளர்களுக்கு முன்னோடியாக இருக்கக்கூடியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டாக்டர் சலீம் அலி அப்படின்றவங்க தான். சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்பட்டவர் வந்து யார்? இந்தியாவின் பறவை மனிதர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டாக்டர் சலீம் அலி அப்படின்றவங்க தான். ஸோ இது வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்பட்டவர் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டாக்டர் சலீம் அலி அப்படின்றவங்க தான். ஸோ இவங்களுடைய வாழ்நாள் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா பறவைகளை ஆராய்ச்சி செய்யக்கூடிய விஷயத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்நாளை கழிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதனால தான் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் பறவை மனிதர் அப்படின்னு சொல்லி பேரே வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டாக்டர் சலீம் அலி அப்படின்றவங்க தான். சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி அப்படின்ற நூலை எழுதியவர் வந்து யார்? த ஃபால் ஆஃப் ஸ்பேரோ அப்படின்ற நூலோட ஆசிரியர் வந்து யார்? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் சலீம் அலி அப்படின்றவங்க தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல இருக்குது. சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி அப்படின்ற நூலை எழுதியவர் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டாக்டர் சலீம் அலி அப்படின்றவங்க தான். சரிங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பறவையியல் ஆய்வாளர் டாக்டர் சலீம் அலி அப்படின்றவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஆய்வாளர் வந்து சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டாக்டர் சலீம் அலி அப்படின்றவங்க தான் சொல்கிறாங்க. சரிங்களா?
ஓகே, அடுத்த கேள்வி பாருங்கள். உலகிலேயே நெடுந்தொலைவு பயணம் செய்யும் பறவை இனம் வந்து எது அப்படின்றத மென்ஷன் பண்ணுங்கள். உலகத்திலேயே நெடுந்தொலைவு பயணம் செய்யும் பறவை இனம் கிட்டத்தட்ட 22,000 கிலோமீட்டர் வந்து பயணம் செய்யுமா. ஸோ இந்த பறவை இனம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆர்டிக் ஆலா அப்படின்ற பறவை இனம் தான். ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் இந்த இடத்துல வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது உலகிலேயே நெடுந்தொலைவு பயணம் செய்யும் பறவை இனம் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆர்டிக் ஆலா அப்படின்ற பறவை இனம் தான். கிட்டத்தட்ட 22,000 கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பயணிக்குமா. ஓகேங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்கள். பறவை பற்றிய படிப்பை என்னன்னு சொல்லுவாங்க? பறவை சம்பந்தமான படிப்பை என்னன்னு சொல்லுவாங்க? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்னித்தாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பறவை பற்றிய படிப்பை வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆர்னித்தாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. உலக சிட்டுக்குருவிகள் நாள் ஆண்டுதோறும் எந்த நாளில் அனுசரிக்கப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மார்ச் 20ஆம் தேதி. ஓகேங்களா? ஸோ சிட்டுக்குருவிகளை பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்ற வகையில் இந்த நாளை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ உலக சிட்டுக்குருவிகள் நாள் ஆண்டுதோறும் எந்த நாளில் அனுசரிக்கப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மார்ச் 20. சரிங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. கிழவனும் கடலும் அப்படின்ற ஆங்கில புதினத்திற்கு எந்த ஆண்டு நோபல் பரிசு வழங்கப்பட்டிருக்கு? ஸோ கிழவனும் கடலும் அப்படின்ற ஆங்கில புதினத்திற்கு எந்த ஆண்டு நோபல் பரிசு வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1954ஆம் ஆண்டு. ஸோ இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். கிழவனும் கடலும் அப்படின்ற ஆங்கில புதினத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா 1954இல் நோபல் பரிசு வழங்கியிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. கிழவனும் கடலும் அப்படின்ற நூலோட ஆசிரியர் வந்து யார்? The old man and the sea அப்படின்ற நூலோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எர்னஸ்ட் ஹம்மிங்வே அப்படின்றவர் தான். ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் இந்த இடத்துல வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ கிழவனும் கடலும், the old man and the sea அப்படின்ற நூலோட ஆசிரியர் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எர்னஸ்ட் ஹம்மிங்வே அப்படின்றவர் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இன்னைக்கு உண்டான இண்டு இடுக்கு கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகுது. அதே மாதிரி இன்றைக்கி நம்ம பார்த்த விஷயத்தை ஒரு டெஸ்ட் மாதிரி எழுதி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்குண்டான கொஸ்டின் PDF வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ PDF download பண்ணிக்கோங்க. இன்றைக்கி உண்டான டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இதற்குண்டான ஆன்சர் கீ வந்து நம்ம எப்போ அப்லோட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற வீடியோ பதிவு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு கரெக்டாக 3000 வியூஸ் தாண்டின பிறகு ஸோ இதற்குண்டான ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்போம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இண்டு இடுக்கு சீரீஸில் நாளைக்கு வேறு ஒரு லெசனோட சந்திக்கலாம். ஓகே, thank you. Dhuruvam அகாடமியிலிருந்து கார்த்திக்.